சாதிய மத மோதல்கள் நீங்கணும், மனுஷனை மனுஷன் நேசிக்கணும். கடவுள் இருக்குது இல்லை அப்படின்ற மாபெரும் விவாதத்தை தாண்டி அனைத்து மனிதர்களும் வந்து தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தவங்க எல்லோரும் சமன்ற கருத்தியலை நான் பின்பற்றுவேன். நான் அப்படி இருக்கும் பொழுது அந்த கருத்துக்கு யார் அந்த கருத்தை ஒட்டி திரைப்படங்கள் எடுக்கிறாங்களோ அவங்களோட பக்கம் நிற்கிறது என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன். அதனால் நான் ஒத்து தான் போகிறேன். நீங்கள் கேட்பது போல் சின்ன சின்ன விமர்சனங்கள் இந்த படங்களுக்கு வரலாம். கடவுளுக்கே விமர்சனம் இருக்குது, இருக்காரா இல்லையான்ற கேள்வி இருக்குது, இருந்தால் நேரில் வர சொல்லுன்னு இருக்குது. அதுபோல் கட இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கின கடவுளுக்கே விமர்சனம் இருக்கும்போது ஒரு திரைப்படத்துக்கு விமர்சனம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதனால் அதெல்லாம் வரும். அதை கடந்துட்டு இயக்குனர் சொன்னது மாதிரி விமர்சனம் அதிகமாக இருக்கா, வரவேற்பு அதிகமாக இருக்கான்னு தான் பார்க்கணும். இப்போ இங்கே இந்த இந்த திரையரங்கில் படம் பார்த்துக்கிட்டு இருக்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆடியன்ஸ் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்களா? இல்லை இல்லையா? அப்போது இந்த திரைப்படத்தில் வர்ற கருத்தில் அவங்க ஒன்றிணைறனால தானே இந்த அவங்க தன்னை மறந்து கைதட்டுறாங்க. அப்போ அவருடைய நோக்கம் நிறைவேறி இருக்கு. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
என்ன விமர்சனம் எதிர்கொள்ளுது?
இவ்வளவு மக்கள் கொண்டாடுறாங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அதை தான் நான் கேட்குறேன். ஏன்னா ரொம்ப நேரமாக அதே கேள்வி திருப்பி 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 வேற வேற ஆங்கிள் கேட்குறீங்க. அவரும் பதில் பத்து தடவை சொல்லிட்டாரு.
இல்ல, எல்லா ஊர்லயுமே பின்னாடி மக்கள் பின்னாடி மக்கள் பயங்கரமா நிக்கிறாங்க.
இல்லைன்னா இவ்வளோ பேர் கொண்டாட மாட்டாங்க. இதை நீங்கள் வந்து அந்த நெகட்டிவ் பாயிண்ட்லேயே பார்க்காதீங்க, விட்டுருங்க. கொண்டாடுறாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. படத்தை எல்லாரும் கொண்டாடுறாங்க, இதில் விமர்சனமே கிடையாது, அவ்வளோதான். இதோட முடிச்சிருவோம் அதை நம்ம. ஏன்னா திருப்பி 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 அதே ஒரு இப்போ இங்கேருந்து கோயம்புத்தூர் போனால் இதே கேள்வி தான் வரும். அது வேண்டாம். ஏன்னா இவ்வளோ பேர் கொண்டாடும் போது நம்ம ஒரு பத்து பேர் எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு ஏதோ ஒன்று சொல்கிறத அதை நம்ம திருப்பி திருப்பி போகும்போது இன்னும் அபர்ஷன் ஆகுது. அது வேண்டாம். மறந்துருங்கன்ற அவங்கள மறந்துடுவோம், நம்ம தானாக வருவாங்க திரும்பி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
படம் பார்க்கணும்னு சொல்லுவேன், படம் பார்க்க சொல்லுவேன். நல்ல கேள்வி.
இல்லை, அவர் வந்து விக்ரம், இவர் துருவ் விக்ரம், அவ்வளோதான். ஏன்னா அவருக்குன்னு ஒரு தனி குவாலிட்டி இருக்குது, இவருக்குன்னு தனி, ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லையா? அவர் அப்பா பையனாக இருந்தால் கூட தனி மனிதர்கள் தானே, தனி உணர்வு இருக்குது. இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. அவர் இன்னும் ஒரு இப்போ தான் ஆரம்பிக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது. கண்டிப்பாக பெரிய நடிகர் அவர்.
ஜனவரியில் ஜனவரியில் சொல்கிறேன் நான்.